வாய் பேச முடியாத சிறுவனை பேச வைத்த ராமநாமம் பற்றி அறிவோம். ராமநாமத்திற்கு வலிமை அதிகம் என்று கூறுவது உண்மைதான் என்பது பல இடங்களில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நிரூபணமாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ராமநாமம் எப்படி வாய் பேச முடியாத சிறுவனை பேச வைத்தது என்று காணலாம். ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்தாபிதம் செய்த மடங்களில் தலைமை பீடமாக காஞ்சி பீடம் செயல்பட்டது. ஆதிசங்கரர் தனது நான்கு சீடர்களையும் நான்கு திசைக்கு ஒன்றாக நிர்மாணித்த மடங்களின் முதல் பீடாதிபதியாக நியமித்த பின்னர் தலைமை பீடமான காஞ்சி மடத்தின் முதல் பீடாதிபதியாக திகழ்ந்தார். அதையடுத்து அவரது குரு சிஷ்ய பரம்பரையில் ஐம்பத்தி ஒன்பதாவது பீடாதிபதியாக திகழ்ந்தவர் மகான் போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆவார். இவர் தினந்தோறும் ராமநாமத்தை ஜபித்து வந்ததுடன் மக்கள் எல்லோரையும் முடிந்த அளவிற்கு ராமநாமத்தை ஜபிக்கும்படி வலியுறுத்தினார். போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நாடு முழுவதும் யாத்திரை சென்றபோது ஒரு சமயம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பெரம்பூர் என்னும் கிராமத்திற்கு சென்றார். அங்கு பல நாட்கள் தங்கியிருந்த போது ராமநாம பிரசாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அங்கிருந்த ஒரு பக்தர் வீட்டில் அவர் தங்கியிருந்து உபன்யாசம் செய்து வருகையில் அந்த வீட்டில் இருந்த வாய் பேச முடியாத சிறுவனை கண்டு வேதனை அடைந்தார். தினந்தோறும் நாம ஜபம் செய்து வந்த அவர் ஒரு நாள் பிச்சையிலிருந்து பாதியில் எழுந்தபோது அவரை அனைவரும் வணங்கி நின்றனர். அந்த நேரம் அங்கிருந்த மாற்றுத்திறனாளி சிறுவன் பசி தாங்காமல் ஓடி சென்று சுவாமிகள் இலையிலிருந்த மிஞ்சிய உணவை சாப்பிட்டான். எப்போதும் ராமநாமத்தை கூறிய வாயில் பட்ட உணவை சிறுவன் சாப்பிட்டதும் தானாகவே ராமநாமத்தை கூறத் தொடங்கினான். அதை கேட்ட அனைவரும் அதிசயத்தில் வியப்படைந்தனர். அதன் பின்னர் சரஸ்வதி சுவாமிகளும் அவனுக்கு ஆசி வழங்கி ஞானோபதேசமும் செய்து தன் பாதுகைகளை அவனிடம் வழங்கி அவனை அர்ச்சராகிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். மகான்களால் எத்தகைய அதிசயங்களையும் சாதாரணமாக நிகழ்த்த முடியும் என்பதற்கு இந்த சம்பவம் சிறந்த உதாரணமாகும்.